Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி வந்து நம்ம ஆவடியில் கிழக்கு பார்த்த டூப்ளெக்ஸ் வீடு கட்டியிருந்தோம்ல, அது வந்து வீடு குடி போனாங்க ஓனர். அதில் பார்த்தீங்கன்னாக்கா என்ட்ரன்ஸில் வீட்டில் சாறுபடின்னு போட்டிருப்போம். அதுக்கப்புறம் உள்ளார வந்தோடனே படிக்கட்டு வந்து இந்த மாதிரி பண்ணியிருப்போம். கீழே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பபுள்ஸ்லாம் வைக்கிற மாதிரி லைட்டிங்லாம் கொடுக்குற மாதிரிலாம் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமில் நம்ம வந்து பே விண்டோ மாதிரி கான்செப்ட் பண்ணியிருக்கோம். அது மாதிரி படிக்கட்டில் பார்த்திங்கன்னா அவங்க ஹேண்ட் ரெயில்ஸ் வந்து இல்லாமல் நான் அதில் கிளாஸ் வித் வுட்லேயே பண்ணியிருக்கோம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டூ ஃப்ளோர் ஹைட்டுக்கு வந்து கோர்ட்டியார் டைப்பில் இந்த மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் சீலிங்லேருந்து லைட்டிங் வென்டிலேஷன் வர மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த வீடு நல்லா ஃப்ரீயாக நல்லா ஃபுல்லாக பெரிய விண்டோவோட நல்லா லைட்டிங் வென்டிலேஷன் குறை இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு வீடு. இதோட டீட்டெயில்ஸ்லாம் அப்புறம் காட்டுறேன். இன்றைக்கி வந்து வீடு குடி போனதுக்கு அவங்க நமக்கு வந்து மரியாதை பண்ணி நம்ம ஆளுங்களுக்கு வேலைக்காரங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் கொடுத்தாங்க, வெளியூர் போகிறவங்களுக்கு. அடுத்து வந்து இருபத்தி ரெண்டாந்தேதி பண்ணி ஃபைனல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க எல்லாருக்கும். அதோட ஃபங்க்ஷனும் உங்களுக்கு நான் காட்டுறேன், பார்க்கலாம் நீங்கள். இந்த வீடை நல்லபடியாக முடிச்சு கொடுத்தோம். நல்லபடியாக அவங்க பூஜை பண்ணாங்க ஓனர். சிறப்பாக முடிஞ்சது. இன்னும் ஒரு சின்ன சின்ன வேலைகள் அவுட்டரில் கார் பார்க்கிங் வேலையெல்லாம் டைல்ஸ் ஒட்டாமல் இருக்குது, அதெல்லாம் ஒட்டி ஃபினிஷ் பண்ணி நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். இதோட பிளான் த்ரீ டி எல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த வீட்டுடைய த்ரீ டி என்ன ஃபைனல் பண்ணோமோ அதே தான் ஓனரும் ஃபைனல் பண்ணாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, அவங்களுக்கும் மகிழ்ச்சி, நமக்கும் நல்ல மகிழ்ச்சி. நம்ம என்ன சொன்னோமோ அதே மாதிரி அதையும் செஞ்சுட்டோம். அதில் ரொம்ப நல்லா வந்தது. இந்த வீட்டுடைய கிரகப்பிரவேசம் பண்ணவங்கள வாழ்த்துவோம் நம்ம. நன்றி, வணக்கம்.